Hi hello friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதிகம் வருமானம் கொடுக்கும் 10 டாப் வங்கிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சாதாரண மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து அக்கௌண்ட் வந்து வச்சுருப்போம். நம்மளுடைய அமௌண்ட் வந்து சேவ் பண்ணி வைக்கிறதுக்காக, டெபாசிட் பண்ணுறதுக்காக பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம். அந்த பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேங்க் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி இந்த பேங்க்லாம் நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக கொடுப்பாங்க, வருமானம் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேங்க் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, எப்படி வந்து நம்ம வந்து வருமானம் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அது வந்து உங்களுக்கு புரிய வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்போல்லாம் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க நீங்கள் தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம இந்தியாவில் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட், பேங்க் டெபாசிட்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரதானமானதான் முதலீடாக தான் கருதப்படுகிறது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இது நம்ம சாதாரண மக்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எனினும் தற்போது காலத்தில் வங்கிகள் வாடிக்கையாளர்களுக்கு ஈர்க்கும் விதமாக சேமிப்பு கணக்கில் இருக்கும்போதே தொகையை வட்டி கொடுக்கிறது அப்படிங்கிறதையும் எல்லாருக்கும் தெரியும். நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட்டு வச்சுருந்தாலும் அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து நார்மலாக கொடுப்பாங்க எல்லா பேங்க்லேயும். அந்த அளவுக்கு அதிகமாக வந்து கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த 10 பேங்க்கில் உங்கள் பேங்க் லிஸ்ட் இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். இந்த பேங்க்கில் தப்பி தவறி உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்க அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த லாக்டவுன் டைமில் எல்லாருக்குமே வேலை இல்லை. நம்ம வந்து சேவ் பண்ண வச்சு சேவிங்ஸ் பண்ண அந்த அமௌண்ட்டை தான் வச்சு நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதனால அதில் இன்கம், அதாவது அது மூலிமா வருமானம் கிடச்சுன்னா நம்மளுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து இது வந்து நம்ம மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இந்த விஷயத்தை 4 பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் அதிக வருமானம் கொடுத்த டாப் 10 வங்கிகளை பற்றி இப்போது நம்ம வந்து பார்க்கலாம். சேமிப்பு வங்கி அவசியம். அதாவது சேமிப்புங்கிறது வந்து எவ்வளோ அவசியங்கிறது வந்து நம்ம மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கொரோனா காலத்திலேயே சேமிப்பு என்பது எவ்வளவு அத்தியாவசியமானது என்பது பலரும் அறிந்திருப்போம். எனினும் பலரும் அதிக லாபத்திற்கு ஆசைப்பட்டு ஏதோ ஒரு முதலீட்டினை செய்து பின்னர் முதலீட்டிலேயே இருக்கிறார்கள்ங்கிறதையும் அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம், பிஸ்னஸ் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் நம்ம பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ் ஆகிறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம ஒரு கடையை ஓப்பன் பண்ணி வைக்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹோட்டல் வந்து ரைட் சைடில் ஓப்பன் பண்ணி வைக்கிறோன்னா அடுத்த மாதம் லெஃப்ட் சைடில் இன்னொருத்தன் கடையை கொண்டாந்து வைப்பான். அதனால் புதுசாக வர கடைக்கு தான் கஸ்டமர் எல்லாமே போகும் தவிர பழைய நம்மளுடைய கடைக்கு வந்து கஸ்டமர் வந்து வரமாட்டாங்க. இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான். நம்மளுடைய முதலீடுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் தான். ஆனால் இந்த அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் தான் போட சொல்கிறாங்க. பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு கரெக்டான பேங்க்கில் போட்டுட்டு நீங்கள் வந்து வட்டியை மட்டும் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து தெளிவாக சொல்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து டாப் 10 பேங்கை பார்க்குறதுக்கு முன்னாடி சேமிப்பு கணக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் வந்து கொடுக்குது, நம்ம கஸ்டமருக்கு வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு சேமிப்பு கணக்குனால ஏற்பட்ட பயன்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
சில சேமிப்பு கணக்குகளுக்கு கணிசமாக வட்டியினை வங்கிகள் கொடுக்கின்றன. இது எல்லாருக்குமே தெரியும். அதோடு வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு தேவையான பில்கள், இஎம்ஐகள் என பல சேவைகளையும் இந்த சேமிப்பு கணக்கு மூலம் பெற முடியுங்கிறதையும் தெளிவாக சொல்கிறாங்க. இதோடு டிமாண்டு கணக்கு, அதாவது அந்த ஆன்லைனில் டிமாண்ட் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரேடிங் பண்ணுறது, இந்த மாதிரி அக்கௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிவி ட்ரெண்டுகள் மற்றும் வட்டி விகிதங்கள் நேரடியாக வங்கி சேமிப்பு கணக்கு மூலம் பெறப்படலாம்ங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்படி பல சேவைகளையும் சேமிப்பு கணக்குக்குள் உங்களது சேமிப்பு வட்டியுடன் சேர்த்து கொடுக்கப்படுகின்றன அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து டாப் 10 பேங்கை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பந்தன் வங்கி அண்டு ஆர்பிஎல் வங்கிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஒவ்வொரு வங்கியும் தனது சேமிப்பு கணக்கிற்கு குறைந்தபட்ச இருப்பு தொகையாக 1000 ருபீஸோ 2000 ருபீஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. முதலாவதாக வந்து பார்க்கும்போது பந்தன் வங்கி, இவ்வங்கியின் குறைந்தபட்ச இருப்பு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதாவது வில்லேஜ் சைடில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட்டு, சிட்டி சைடில் இருந்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான அமௌண்ட்டுங்க இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதில் வட்டி விகிதம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 7.5%, 7.15% வட்டி வரைக்கும் கஸ்டமருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத உங்களை சூப்பராக சொல்கிறாங்க. பட் பந்தன் வங்கிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்தளவுக்கு இருக்குமான்னு சொல்லிட்டு தெரியல, ரொம்ப ரேர் தான். மேபி உங்களுடைய ஊரில் இந்த பேங்க்லாம் இருக்குது அப்படின்னா உடனே போயிட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு மந்த்லி மந்த்லி சேலரி 10,000 ரூபாய் சேலரி வாங்குறீங்கன்னா அது ஒரு 500 ரூபாய் எடுத்து இந்த சேலரியில் இந்த அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோடு ஆர்பிஎல் வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா 500 முதல் 2500 ரூபாய் வரைக்கும் குறைந்தபட்ச இருப்பாக நிர்ணயிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4.75 முதல் 6.5 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ரெண்டாவதாக நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்துஸ்தான் வங்கி அண்டு ஐடிபி பாரத் வங்கின்னு சொல்லுவாங்க. இது மோஸ்ட்லி நம்ம தமிழ்நாட்டிலே வந்து அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேங்க்கில் நிறைய சைட்லாம் இருக்குது. இந்த பேங்க்கில் வந்து மினிமமாக வந்து 1500 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் குறைந்தபட்ச இருப்பாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த பேங்க்கில் வட்டியோட விகிதம் வந்து 4லேருந்து 6% வரைக்கும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஐடிஎஃப்சி பாரத் பேங்க் வங்கி அந்த பேங்க்கில் வந்து 10,000 ரூபாய் மினிமம் இருப்பாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இவ்வளோ அமௌண்ட் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா பெர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா வட்டி விகிதம் 3.5லேருந்து 6% வரைக்கும் கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ் பேங்கு அண்டு டிபிசின்னு சொல்லுவாங்க, டிபிபின்னு சொல்லுவாங்க. இந்த பேங்க் வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபாய் மினிமமாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 4%லேருந்து 5.5% வரைக்கும் வந்து உங்களுக்கு வட்டி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிபிசி பேங்க்கில் வந்து 2500 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே வந்து வட்டி விகிதம் வந்து 3.25லேருந்து 5.5 வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
அடுத்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பேங்கில் வந்து நம்ம லிஸ்ட்டை பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா வங்கி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மினிமமாக 1000 ருபீஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கான வட்டி விகிதம் வந்து கஸ்டமருக்கு 2.75லேருந்து 4% வரைக்கும் நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியன் வங்கியில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து 2500 ரூபாய் வரைக்கும் மினிமம் பேலன்ஸ் வந்து ரன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 2.35லேருந்து 4.5 வரைக்கும் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய பேங்க் வந்து பார்த்திங்கன்னா Axis bank and Kotak Mahindra bank. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லா ஏரியாலையுமே மூலை முடுக்குலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஸ் பேங்கு, கோட்டாக் பேங்க்லாம் வந்து இப்போலாம் வந்துருச்சு. இந்த ரெண்டு பேங்க்குமே ஆன்லைனில் வந்து அக்கௌண்ட் வந்து ஃப்ரீயாகவே ஜீரோ பேலன்ஸில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பேங்க்கும் ஏதாவது உங்களுக்கு ஆன்லைனில் வந்து ஃப்ரீயாக அந்த அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் வேணும்னா கூட சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். அது பற்றின ஒரு வீடியோஸ் வந்து ப்ரீஃபாக வந்து போடலாம். ஏன்னா நிறைய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து எப்படி வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறது, டெபிட் கார்டு எப்படி வீட்டுக்கே வர வைக்கிறதுங்கிறது, பேங்க்கே போகாமல் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணலாம். அது வந்து நிறைய மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை பற்றின ஒரு சில அப்டேட்ஸ்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக நிறைய பெண்டிங் வீடியோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் ரெகுலராக வரப்போகுது. ஆக்சிஸ் பேங்கில் வந்து மினிமமாக 2500 ரூபா வந்து ரன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 3.4% வரைக்கும் வந்து வட்டி வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே பிடிச்ச பேங்க், எனக்கு பர்சனலாக பிடிச்ச பேங்க்னு சொல்லலாம் கோட்டாக் மஹிந்திரா பேங்கு. மினிமமாக 2000 ரூபா ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3.5லேருந்து 4% வரைக்கும் வட்டி வந்து கொடுப்போம் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேங்க்கு மேலே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இந்த 10 பேங்கில் நீங்கள் எந்த பேங்கை கொண்டு வந்து ரொம்ப க்ளோஸாக ரொம்ப சேவிங்ஸாக வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் நான் எந்த பேங்கை யூஸ் பண்ணுறேங்கிறத உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். கோட்டாக் மஹிந்திரா பேங்க் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. கிட்டத்தட்ட இந்த பேங்க் வந்து ஒரு 4 இயர்ஸாக நான் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு தான் ஓப்பன் பண்ணது. பட் இப்போதைக்குன்னு ஓரளவுக்கு டெபாசிட்லாம் வந்து பண்ணி இன்ட்ரெஸ்ட்டும் ஒரு நார்மலாக வந்துட்டுருக்கு. இது மாதிரி நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பேங்க் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு என்ன வீடியோ நெக்ஸ்ட் தேவைங்கிறத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை கலெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவை அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you.